தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
ரொம்ப நேரமா மேலே பார்த்தே யோசிக்கிறீங்களே, ஏதாவது ஐடியா கிடைச்சதா?
எனக்கு ஒரு ஐடியா தோணி இருக்கு.
என்னது என்னது?
உங்க வீட்டுல சுமாரா ஒரு எத்தனை பவுன் நகை இருக்கும்?
அது இருக்கும், நிறைய இருக்கும். எத்தனை பவுன்லாம் எனக்கு என்ன தெரியல.
எல்லா நகையையும் வீட்டுல தான் வச்சிருப்பீங்களா, இல்ல எப்படி பேங்க் லாக்கர்ல அந்த மாதிரி?
ஆ, எல்லா நகையையும் வீட்லயே தான் வச்சிருக்கோம்.
Very good. எங்க வச்சிருக்கீங்க?
அதுக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கு. அந்த ரூம்ல தான் நகையெல்லாம் இருக்கும், பணமெல்லாம் இருக்கும்.
சரி, அந்த ரூம் சாவி யார்கிட்ட இருக்கும்?
அந்த ரூமோட சாவி எங்க வீட்டு பூஜை ரூம்ல சாமி படத்துக்கு பின்னாடி இருக்கும்.
Very good. இப்படி யார் கேட்டாலும் எல்லாத்தையும் சொல்லிடு என்ன?
ஆ சரி. ஆஹா, இல்ல இல்ல, நீங்க கேக்குறீங்கன்னு தான் சொல்றேன், மற்றபடி யார் கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா? ஏன் அப்படி?
நீங்க என்ன ரொம்ப நல்லவர், எனக்கு ஹெல்ப் பண்றீங்கல்ல, அதனால தான்.
சரி, இப்ப நான் வந்து உங்க வீட்டுல இருக்கிற எல்லா நகையையும் பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டா என்ன செய்வ?
சீ சீ, நீங்க அப்படியெல்லாம் செய்யவே மாட்டீங்க.
ரொம்ப நம்பாத, அதைத்தான் செய்ய போறேன்.
என்னது?
இரு பாப்பா, நான் சொல்றத கொஞ்சம் தெளிவா கேளு.
ம்
உங்க வீட்டுல ஒரு ரூம்ல நிறைய பணம் நகை எல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, அதை எல்லாம் எடுத்து ஒரு சாக்கு பையில போட்டு உங்க வீட்டுல இருக்கிற வேற ரூம் நீங்க யூஸ் பண்ணாம ஏதாவது ஒரு ரூம் வச்சிருப்பீங்கல்ல, அதுல போட்டுருவோம்.
ஆ சரி, அப்ப நீங்க தூக்கிட்டு போக மாட்டீங்களா?
சேச்சே, உங்க வீட்டு பணமும் நகையும் எனக்கு எதுக்கு?
பாத்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல நீங்க ரொம்ப நல்லவருன்னு, அதான்.
ஆ சரி, இப்போ நான் சொல்ற பிளான் எப்படி இருக்குன்னு நீ முழுசா கேட்டுட்டு சொல்லு. உங்க வீட்டுல அந்த ஒரு ரூம்ல வச்சிருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் மொத்தமா ஒரு சாக்கு பையில கட்டி வேற ஒரு யூஸ்லெஸ் ரூம்ல போட்டுருவோம்.
ஆ, ரூமோட சாவி
அதான் எங்க இருக்குன்னு நீ சொல்லிட்டே இல்ல, உனக்கே தெரியுதுல்ல, எடுத்து ரெடியா வச்சிரு.
ஆ
அப்புறம் உனக்கு நகையெல்லாம் போட்டு விடுறதுக்கு அந்த ரூம் கதவை திறக்கிறதுக்கு வருவாங்கல்ல, வந்து பார்த்துட்டு நகையெல்லாம் காணும் பணமெல்லாம் காணும்னு பாப்பாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
எவனோ திருட வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான்னு தான் நினைப்பாங்க. உங்க வீட்லயே இன்னொரு ரூம்ல அந்த நகை இருக்குன்னு யாருக்கும் நினைக்க தோணாது.
ஆ
நகையெல்லாம் திருட்டு போச்சு, பணம் எல்லாம் திருட்டு போச்சுன்னு ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்களா?
ஆ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா? எங்க வீட்டுக்கு பக்கத்துலயே ஒரு போலீஸ்கார அண்ணன் இருக்காரு.
குட் பாயிண்ட், யோசிக்க வேண்டிய விஷயம்.
ம், போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா எப்படியும் நகை வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் மறுபடியும் எனக்கு போட்டு விட்டுருவாங்க.
ஏய், இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
இந்த இடத்துல தான் நீ உன் மூளையை யூஸ் பண்ணணும். திருடனா நான் கண்ணால பார்த்தேன், அவன் வீட்டுல இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் ஒரு சாக்கு பையில போட்டு அள்ளிட்டு பின்வாசல் வழியா ஓடுனதை பார்த்தேன்னு உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரையும் நம்ப வைக்கணும்.
சரி.
அதுக்கு எவிடன்ஸ் கொடுக்குற மாதிரி பின்வாசல் வழியா உங்க வீட்டுல இருக்கிற நகையில ஒரு சின்ன கம்மலோ ஒரு சின்ன செயினோ அப்படியே அவன் போற பாதையில எல்லாம் போட்டு வச்சிடணும்.
எவன் போற பாதையில?
அதான் அந்த திருடன்.
திருடன்னு தான் யாருமே இல்லையே.
ஏய் பாப்பா, அப்படி சொல்லி தானே உங்க வீட்டுல இருக்கிறவங்கள நம்ப வைக்க போறோம்.
ஆ
ஏன் மக்கு, உங்க வீட்டுல இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் தூக்கி வேற ரூம்ல போட போறோம்டி.
ஆ சரிடா, சரி சரி.
ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட நீ என்ன சொல்லணும்னா, திருடனை நான் பார்த்தேன், அவன் இந்த பக்கம் தூக்கிட்டு ஓடுறதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லணும். உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உடனே அந்த பக்கம் வந்து தேடுவாங்களா? அப்போ அந்த திருடன் போனா அப்படின்னு அவங்கள நம்ப வச்சிருக்கோம்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்கள. அப்போ அந்த இடத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் பணத்தை செதற விட்டுருக்கணும், ஒரு ரெண்டு மூணு நகையை செதற விட்டுருக்கணும். அப்ப திருடன் வெளியே போயிட்டான் அப்படின்னு அவங்க நம்பிடுவாங்க.
ஆ சரி சரி சரி, இப்போ தானே எனக்கு புரியுது. Very good sir, very good sir.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ டா போட்டு பேசின மாதிரி தெரிஞ்சது.
நானா? இல்லையே, அச்சச்சோ இல்லையே சார்.
எனக்கு அப்படி கேட்ட மாதிரியே இருந்தது. அப்படி ஒண்ணும் நீ பேசல.
சீச்சி, நான் எப்படி சார் உங்களை அப்படியெல்லாம் பேசுவேன்?
சரி ஓகே, பேசலைன்னா ஓகே தான், குட் கேர்ளாவே இரு. இப்போ நான் சொன்ன ஐடியாலாம் ஓகேவா? அப்போ உங்க வீட்டுல நகை இருக்குன்னு யாரும் தேட மாட்டாங்க. திருடே நகையை தூக்கிட்டு வெளியே போயிட்டான் அப்படின்னு தான் நம்புவாங்க. போலீஸ்காரங்களே வந்தாலும் வெளியே தான் தேடுவாங்க, வீட்டுக்குள்ள தேட மாட்டாங்க. கரெக்டா?
ஆ கரெக்டு,
எப்படி என் ஐடியா?
நல்லா தான் இருக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்களே.
கொஞ்ச நாளைக்கு வருத்தப்படட்டும், கஷ்டப்படட்டும். கொஞ்ச நாள் கழிச்சு நீ எதேச்சியா பாக்குற மாதிரி, ஏ இங்க பாருங்க எல்லா நகையும் இங்க இருக்கு அப்படின்னு நீயே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிரு.
ஆ சரி, அப்புறம் மறுபடியும் எனக்கு நகையெல்லாம் போட்டு விட்டுட்டாங்கன்னா?
ஆ அந்த இடத்துல தான் உன் மூளையை மறுபடியும் நீ யூஸ் பண்ணணும். உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் மறுபடியும் உனக்கு நகையெல்லாம் போட்டு விட ஆரம்பிச்சாங்கன்னு வை. அப்ப நீ என்ன சொல்லணும்? பாருங்க, நீங்க எனக்கு இப்படி எல்லாம் நகையை போட்டு விட்டு வெளியே எல்லாருக்கும் நம்ம வீட்டுல நகை இருக்கு நகை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, அதனாலதான் இப்படி திருட நம்ம வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்களை எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருக்க சொல்லு.
ஆ சரி சரி சரி. அப்புறம் சரி போனா போகுது, அந்த நகையெல்லாம் போனா போகுது, நம்ம வேற நகை வாங்கிக்கிடுவோம்னு சொன்னாங்கன்னா?
ஒருத்தன் கஷ்டப்பட்டு யோசிச்சு ஐடியா சொன்னான்னா சரின்னு அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ண பாரு. சும்மா நொய்யு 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 நொய்யுன்னு கிராஸ் கொஸ்டினா கேட்டுட்டு இருக்க.
இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி எனக்கு தானே தெரியும்.
நீ இப்போ ஒரு பத்து பவுன் இருபது பவுன் போட்டிருப்பியா? இது காணா போச்சுன்னா சரின்னு இன்னொரு பத்து பவுன் போடுவாங்க. வீட்டுல இருக்கிற மொத்த நகையும் தூக்கிட்டு போனா என்ன பண்ணுவாங்க? ஒரு ஐநூறு பவுன் வச்சிருக்கீங்கன்னே வச்சுக்குவோம், இன்னொரு ஐநூறு பவுன் உடனே வாங்குவாங்களா? அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களா நீங்க?
எங்கள் அப்பா கிட்ட நிறைய காசு இருக்கு.
அப்படின்னா எல்லா நகையும் பணத்தையும் எடுத்து வேற ரூமுக்கு போடுறதுக்கு பதில் மொத்தமா தீ வச்சு கொளுத்திடுவோமா? மூஞ்ச பாரு, முட்டைக்கண்ணை உருட்டி உருட்டி பார்க்காத. இதுல எனக்கு தான் ரிஸ்க் அதிகம்.
உங்களுக்கு எதுக்கு ரிஸ்க் அதிகம்?
நான் வந்து தானே இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும், நீயா பண்ணிருவியா?
அப்படியா? நீங்கள் வந்து தான் எல்லாத்தையும் செய்ய போறீங்களா? அப்பனா சரி, அப்பனா சரி.
அப்பனா சரின்னா அப்போ முன்னாடி நீ வேற ஏதாவது நினைச்சு வச்சிருந்தியா?
நான் தான் எல்லாத்தையும் செய்யணுமாக்கும்னு நினச்சேன். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரேங்கிறீங்களா? ஆமாம், எங்கள் வீடு எங்கள் ஏரியா உங்களுக்கு தெரியுமா?
ஆ அதெல்லாம் தெரியும், உங்க ஏரியா தெரியும். உங்க வீடு எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லு.
எங்கள் ஏரியா உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது தெரியும், தெரியும்னா தெரியும், அது எப்படின்னு அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ உன் நம்பர் எனக்கு கொடு.
ஆ சரி.
சரி, இன்னைக்கு நைட்டே பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடுவோமா?
ஆ ஓகே.
சரி, நீ உன் நம்பர் கொடு, மற்றதெல்லாம் நான் ஃபோனில் பேசிக்கிறேன். நைட்டு ரெடியாரு, நான் வருவேன். கதவையெல்லாம் திறந்து வை.
Okay sir, okay sir.
சரி, இனிமேலாவது மூஞ்ச தூக்கி உம்முன்னு வச்சுட்டு இருக்காம கொஞ்சம் சிரிச்ச முகமா இரு. போ, போய் கிளாஸ்க்கு போய் படி போ.
Okay sir, thank you sir.
போறத பாரு, குதியாட்டம் போட்டுக்கிட்டு. ஆமா, நம்மளே ரொம்ப பாவப்பட்ட நிலைமையில இருக்கோம், நம்ம எதுக்கு இந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்? சரி, வேலை வேலைக்கு நிறைய ஸ்நாக்ஸ் அது இதுன்னு வாங்கி கொடுக்குறான். போனா போகுது, ஹெல்ப் பண்ணிட்டு போவோம். எல்லாம் ஒரு உதவி தானே.
ஆத்தோய், இன்னைக்கு கோயிலுக்கு போகலையா? இந்நேரத்துக்கு இங்கே இருக்க? நான் கோயிலில் தான் தான் இருந்தேன். பெரியவன் வந்து சத்தம் போட்டு போனான் அங்கே. எதுக்கு? அக்கா வீட்டில் ஒத்தையில இருக்கா, போய் துணைக்கி இரு, கோயிலே கதைன்னு கிடக்காதேன்னு சொல்லி வஞ்சான். அவனுக்கு இன்னைக்கு வெளி வசூல் வேலை அதிகமாக இருக்கான். அதனால் முடிச்சுட்டு வரந்தட்டிக்கும் வீட்டில் போய் அக்காளுக்கு துணைக்கி இரு, நான் வந்ததுக்கப்புறம் நீ போன்னு சொல்லிட்டான். அதான் என் ஜோட்டு பிள்ளைங்க கிட்ட பார்த்துக்கிட சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். எது உன் ஜோட்டு பிள்ளைங்களா? உன் ஜோட்டு கிழவிங்கன்னு சொல்லு. ஏ போத்தா கஸ்தூரி, நீயும் கொஞ்சம் மருதாணி வை. பெரியம்மா கிட்ட கொடுத்தேன், கொடுக்கலையா? கொடுத்தாங்கக்கா, நான் நைட்டு வச்சுக்கலான்னு பார்த்தேன். நைட்டு வைக்க போறியா? சரி வை. நல்லா செவ செவன்னு மருதாணியை வச்சு கை நிறைய கலகலன்னு வளையல போட்டுட்டு கோயில் பக்கம் வந்து போய் இருங்கத்தா பொம்பளை பிள்ளைங்க. காப்பு கட்டியாச்சு, இந்த நாளைக்கெல்லாம் கொடி ஏற்றிடுவாங்க. தம்பிக்கிட்ட கேட்டுட்டு வாரேன்தா. கோயில் குளத்துக்கு போகிறதுக்கெல்லாம் என் பேரன் ஒன்றும் சொல்ல மாட்டான். நல்ல வயசு பிள்ளைங்க சீவி சிங்காரிச்சு தலை நிறையா பூவை வச்சு நல்லா பட்டு உடுத்தி அங்கே கோயிலில் வந்து நின்னாதானே ஊரே நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா எப்படி? திருவிழா ஆரம்பிக்க விட்டு வருவோம் தா. காப்பு தானே கட்டியிருக்கு, என்ன கொடியே கட்டலை. தினமும் வந்து போய் இருக்கணும் தா. பாப்பா, கொடி கட்டினதுலேருந்து தினமும் காலையில் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஏழு குடம் மாரியாத்தாளுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றிரு. வருஷம் வருஷம் ஊத்துறது தானே தா. வருஷம் வருஷம் ஊத்துறது தான். இந்த வருஷமும் ஊற்று. குடத்துல தண்ணி எடுத்து இடுப்பில் வச்ச உடனே மனசுல நினச்சிக்கோ, கண்ணுக்கு நிறைஞ்ச நல்ல புருஷன் எனக்கு சீக்கிரமாக என்னை வீடு தேடி வரணும் அப்படின்னு வேண்டிக்கோ. ம் ஏத்தா கஸ்தூரி, நீயும் தான், உன்னையும் தான் சொல்கிறேன். ஆ சரி ஆத்தா. பன்னெண்டு நாள் திருவிழாவுக்கு ஒம்பது நாளும் மஞ்சள் தண்ணியை தவறாமல் ஊற்றிரு. காலில் தடை கட்டிக்கோ. சரி ஆத்தா. திருவிழா முடிஞ்சதுமே உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கண்ணுக்கு நிறைஞ்ச மாதிரி மாப்பிள்ளை வந்து சேருவார். ம் சரி ஆத்தா. அப்புறம் ஆத்தா ஒன்று சொல்லுவேன், கோச்சிக்கிடக்கூடாது. என்னத்தா? இல்லை, அது ஒன்றுமில்ல.
இப்போ சினிமா நடிகர் மாதிரியே மாப்பிள்ளை வேணும்னு ஆசைப்படுறதெல்லாம் அது ஒரு என்ன சொல்கிறது, முட்டாள்தனம். என்னடா நமக்கு இவ்வளவு நாளும் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருந்த ஆத்தா இப்போ நமக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பேசுகிறாளேன்னு நினைக்கக்கூடாது. சினிமாவில் நம்ம பார்க்குறதெல்லாம் வெறும் மாய. அவங்க காசை வாங்கிக்கிட்டு படத்தில் நடிச்சிட்டு ஆகா ஓஹோன்னு நாலு பாட்டை பாடிட்டு ரெண்டு சண்டையை போட்டுட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனால் பொண்டாட்டிக்கிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்க தான் செய்வாங்க அவங்களும். பொண்டாட்டி ஆக்கி போடுற சோறை சாப்பிட்டுட்டு பொண்டாட்டி கைக்குள்ளேயே தான் சவனேன்னு இருப்பாங்க. நீ ஆசைப்படுற அஜித்தாவே இருந்தாலும் அப்படித்தான் இருப்பார். ஆம்பளைங்கன்னா அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்தாத்தேன் வீட்டை கட்டி ஆள்ற அந்த பொம்பளைக்கு பெருமை. பொண்டாட்டி கைக்குள்ள அடங்கி இருக்கிற ஒரு புருஷன் தான் நல்ல ஒரு ஆம்பளை. அதே மாதிரி புருஷன் கைக்குள்ள அடங்கி இருக்கிற ஒரு பொண்டாட்டி தான் நல்ல ஒரு பொண்ணு. ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் அடங்கி போய்க்கிடணும். எங்கெங்க விட்டு கொடுத்துக்கிடணுமோ அங்கங்கே விட்டு கொடுத்துக்கிடணும். எங்கெங்க எதிர்த்து நிற்கணுமோ அங்கங்கே எதிர்த்து நிற்கணும். ஆக மொத்தம் ரெண்டு பேருமே ஒருத்தருக்குள்ள ஒருத்தராக இருக்கணும். நீ உன் தம்பிக்கிட்ட உன் கல்யாண பொறுப்பை விடு, அவன் பார்த்து உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக கொண்டு வருவான். அதை விட்டுட்டு அஜித் மாதிரி மாப்பிள்ளை வேணும், விஜய் மாதிரி மாப்பிள்ளை வேணும்லாம் ஆசைப்படுறது முட்டாள்தனம். ஒரு புத்திசாலி பொண்ணு என்ன செய்வா தெரியுமா? தனக்கு வர்ற புருஷனையே ஹீரோவா மாத்திடுவா. என்னத்தா சொல்ற? ஆமாத்தா, இப்போ நான் சொன்ன எல்லாமே நிஜம். நீ வேணா நீ அஜித்து அஜித்துன்னு பைத்தியம் பிடிச்ச அலையறிய, அவர் வீட்டுக்கு போய் பாரு, அவர் அவர் பொண்டாட்டிக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டு இருக்காருன்னு. ஒரு ஆம்பளை கலர்லையும் அழகுலையும் ஒசந்தவனா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவன் குணத்துலையும் பண்புலையும் தான் ஒசந்தவனா இருக்கணும். இம்புட்டு எதுக்கு உன் தம்பியை எடுத்துக்கோ. ஊரில் இருக்கிற அம்புட்டு பயல்களும் அவனை கண்டா மிரள்றானுங்க. மிரள்றானுங்களா இல்லையா? ஆமாம். ஆனால் அவன் வீட்டில் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறான்? ஆ ஆமாத்தா. ஆ ஆம்பளைங்கிறவன் அப்படித்தான் இருக்கணும். ஊருக்குள்ள அவன் எவ்வளவு முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டாலும் அவன் தொழிலுக்கு அவன் அப்படித்தான் இருக்கணும். இல்லைன்னா அவன் பார்க்குற தொழிலுக்கு மதிப்பு கிடையாது, யாரும் மதிக்கவும் மாட்டானுங்க. கட் அண்ட் ரைட்டாக இருக்கிற இடத்துல கட் அண்ட் ரைட்டாக இருந்து தான் ஆகணும். எங்கெங்கே நகர்ந்து கொடுக்கணுமோ அங்கங்கே நகர்ந்து கொடுத்து தான் ஆகணும். வெளியில் அப்படி முறுக்கா இருக்கிற அவன் உன்கிட்ட நகர்ந்து கொடுத்து தானே போகிறான், இறங்கி தானே போகிறான். நீ வீட்டில் வேலையும் பார்த்துட்டு அங்கே ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்க வேண்டான்னு சொல்லி தான் வீட்டில் உனக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி வச்சு இங்கேயே பாருங்கிறான். ஆமாத்தா, இப்போ எதுக்கு நீ இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? அப்படிப்பட்டவனுக்கு உனக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளைய கொண்டு வரணும்னு தெரியாதா? அதனால் அவன்கிட்ட உனக்கு மாப்பிள்ளை பார்க்குற பொறுப்பை முழுசாக விட்டுட்டு நீ சிவசிவான்னு இரு. உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பர் மாப்பிள்ளைய அவனே கொண்டு வருவான். அதை விட்டுட்டு அஜித் மாதிரிதான் மாப்பிள்ளை வேணும்னு முட்டாள்தனமாக அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காத. ஆத்தா சொன்னதையெல்லாம் கொஞ்சம் மனசில் போட்டு யோசிச்சு பாரு. நிதர்சனம் என்னங்கிறது உனக்கே நல்லா புரியும். என்னடா தாயி? ம் புரியுது தா. நான் தான் முட்டாள்தனமாக இருந்து தம்பியையும் கஷ்டப்படுத்திட்டனோ. இவ்வளோ நாள் அப்படி இருந்துட்டேல, இனிமேல் புத்திசாலித்தனமாக பொழைக்க பாரு. ஆ சரிதா. நீ என்னடா, நீ எதுக்கு உம்முன்னு இருக்க? ஒன்றுமில்லாத்தா. உனக்கு கல்யாண பேச்சு பேசணும்னு உங்கள் அம்மா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கா. உன் மனசில் யாராவது இருக்காங்களா? இருந்தா சொல்லிடுடா. அப்படியெல்லாம் யாரும் இல்லைத்தா. அம்மா தேடுவாங்க, நான் போகிறேன். அக்கா போயிட்டு வரேன்.
என்ன ஓடிட்டா? கல்யாண பேச்சு எடுத்ததும் ஒரு பொண்ணு ஓடுறான்னா ஒன்று பிடிக்கலன்னு அர்த்தம், இல்லைன்னா வெக்கத்தில் ஓடுறான்னு அர்த்தம். காதலிக்கிறியான்னு பேச்சு எடுத்த உடனே ஒரு பொண்ணு ஓடுறான்னா அந்த கேள்வியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஓடுறான்னு அர்த்தம். அப்படின்னா அப்படின்னா ஆத்தோய் கஸ்தூரி யாரையாவது காதலிக்கிறான்னு சொல்றியா? ஆமாம், இந்த காலத்தில் படிக்கிறதுக்குன்னு வெளியே போகிற பிள்ளைங்க காதலிக்காமல் இருந்தாத்தே அதிசயம். ஏன் நானெல்லாம் வெளியே போய் தான் படித்தேன், வீட்டுக்குள்ளேயே உட்காந்தா படித்தேன். நான் என்ன யாரையாவது காதலிச்சிருக்கேனா என்ன? அது சரி, நீ வீட்டுக்குள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் உன் நினப்பு பூரா உன் ரெண்டு தம்பிங்க மேலேயே இருக்கும். அவனுங்க சாப்பிட்டாங்களோ என்னமோ ஏதோன்னு அவனுங்களை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்ப. உனக்கு எப்படி மற்ற ஆம்பளைங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு நேரம் இருக்கும்? நான் தானத்தான் பார்த்துக்கிடணும் அவங்கள. அதை தாண்டா கண்ணு நானும் சொல்கிறேன், கஸ்தூரிக்கு அந்த மாதிரி எந்த கவலையும் இல்லை. ம், உனக்கும் நாளைக்கு கல்யாணமாகி புருஷன்னு வந்துட்டா உன் புருஷனை பார்க்குறியா இல்லை உன் தம்பிங்களை பார்க்குறியான்னு நானும் பார்க்கத்தானே போகிறேன். ஆ பாரு பாரு, பெரியவன் வந்துட்டான். அவன் மோட்டர் பைக்கு சத்தம் கேட்குது. சரி, அவன் கையை காலை கழுவிட்டு வர்றதுக்குள்ளே நான் போய் அவனுக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வரட்டா? நான் போய் எடுத்துகிட்டு வரேன். எப்போ நான் தானே அவனுக்கு கொடுப்பேன். கையில் மருதாணி வச்சுட்டு உட்காந்துருக்கேல, அப்படியே உட்காந்துரு, நான் வரேன். ஆ மறந்துட்டேன், சரி போ. ஆத்தா சொல்கிறது சரிதான். தம்பியை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என் கல்யாண விஷயத்தில். இனிமேல் என் கல்யாண பொறுப்பை முழுக்க முழுக்க தம்பிக்கிட்டே விட்டுறணும். அவன் பார்த்து எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறவனுக்கு எனக்கு மாப்பிள்ளை பார்க்க தெரியாதா என்ன? என் தம்பி யாரை கையை காட்டி எக்கா இவர் தான் உனக்கு நான் பார்த்துருக்கிற மாப்பிள்ளைன்னு சொல்கிறானோ அவர் தான் எனக்கு அஜித்து இனிமேல். ஆத்தா சொன்ன மாதிரி. ஆஹா, அப்படி கூட வேண்டாம், அஜித்தே வேண்டாம். என் தம்பி யாரை கையை காட்டுறானோ அவர் தான் என்னைய பொறுத்த அளவுக்கு ஹீரோ.
அக்கா என்னக்கா தனியா உட்காந்து பேசிட்டு இருக்க?
தம்பி.
ஐ மருதாணி வச்சிருக்க?
ஆமாடா தம்பி, இப்பதான் அரைச்சேன். இங்கே பாரு, இந்த கையில நல்லா செவந்திருக்கு. அரைக்கும் போதே செவந்துருச்சுடா. நல்லா செவக்க போகுதுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
அதெல்லாம் சூப்பரா செவக்கும் பாரு. ஆமா ஆத்தா எங்க?
உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன மாதிரி கொண்டு வரேன்ட்டு போயிருக்கா.
சரி சரி வரட்டும். அம்மா தம்பி இன்னைக்கு எத்தனை மணிக்கு வந்தான்?
எப்பவும் போல நாலரை மணிக்கு வந்துட்டான்.
இப்ப ஆளை காணோம் வீட்டுல.
ஏதோ வேலை இருக்கு, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு போனான்டா.
அப்படியா, சரி வரட்டும். ஏதாவது சாப்பிட்டு போனானா?
ஆமா ஆமா, அவன் வர்ற நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் ஸ்நாக்ஸ் எதுவும் செஞ்சு வைக்கலைன்னா சும்மா விடுவானாக்கும்.
சாப்பிட்டானா சாப்பிடலையாக்கா?
சாப்பிட்டான்டா. அப்புறம் தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லு.
நீ உன் இஷ்டத்துக்கு எனக்கு மாப்பிள்ளை பாரு.
என்ன இப்படி ஒரு திடீர் ஞானோதயம்?
சும்மாதான்.
அடடா, அப்புறம் அஜித் வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஏ போடா.
ஏன்க்கா?
இல்லடா, ஆத்தா இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்துச்சு. அது சொன்னதையெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது நான் தான் கொஞ்சம் முட்டாள்தனமாக இருந்துட்டேன் போல தெரியுது. நீ உன் விருப்பத்துக்கே எனக்கு மாப்பிள்ளை பாரு. நீ ஒன்றும் எனக்கு குறைச்சலாலாம் பாத்திர மாட்டேன். உன் பொறுப்புலையே நான் விட்டுறேன். உன் விருப்பம் தான் என் விருப்பம்.
சரிக்கா பாத்துடலாம்.
மாப்பிள்ளை உனக்கு நல்லா பிடிக்கணும் என்ன?
ஆ சரி.
சின்னவனுக்கும் நல்லா பிடிக்கணும்.
முதல்ல உனக்கு நல்லா பிடிக்கணும்.
அதான் சொல்லிட்டனே, நீ எப்படி மாப்பிள்ளை பார்த்தாலும் எனக்கு நல்லா பிடிக்கும்.
அப்படிலாம் இல்ல, உனக்கு பிடிச்ச மாதிரியே மாப்பிள்ளைய நான் கொண்டு வந்து உன் கண்ணு முன்னாடி நிறுத்துறேன் பாரு.
ம் சரிடா.
சரி, ஆத்தா ஏதோ அடுப்படி உருட்டிக்கிட்டு இருக்கா, நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரேன்.
இந்தாடா கண்ணு, இந்த பாதாம் பாலை குடி. மைனி, காலேஜில இருந்து வந்த உடனே தானே கொடுத்தீங்க, மறுபடியுமா? நேர நேரத்துக்கு ஏதாவது குடிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் உடம்பு நல்லா தேரும். ஏற்கனவே நல்லா தேறி போய் தான் இருக்கு, போதும். சொன்னாப்புல கேட்கணும். பாரு பிள்ளை மெலிஞ்சு போயிட்டேன் புது காலேஜுக்கு போனதுல இருந்து. அப்படியெல்லாம் இல்லை மைனி, சாதாரணமா பால் கொடுத்தா போதாதா? இல்லைன்னா ஒரு டீ கொடுத்தா போதாதா? எப்ப பார்த்தாலும் பாதாம் பாலே குடிச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு கொமட்டுது, திகட்டுது. அதெல்லாம் ஒன்றும் கொமட்டவும் செய்யாது, திகட்டவும் செய்யாது. இந்தா குடி குடி. அப்புறம் மெகந்தி வச்சது நல்லா பிடிச்சிருக்கா எங்க காமி? அடடே நல்லா பிடிச்சிருக்கே. இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் உன் மேல வச்சிருக்கிற பாசம் தான் இப்படி மெகந்தி நல்லா செவந்திருக்கு. படிக்கிறியாடா கண்ணு? இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு படி, தெம்பா படி. நைட்டுக்கு சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் பண்றேன். ம் இந்தா இதை பிடி குடி. நான் ஒரு அரை மணி நேரத்தில் சப்பாத்தி ரெடி ஆயிரும். அரை மணி நேரத்துலயா? அப்படின்னா இது வேண்டாம், குடி, அதுக்குள்ள பசிச்சிரும், குடி. நீ இதை குடிச்சுக்கிட்டே இரு, அதுக்குள்ள சப்பாத்தியும் குருமாவும் ரெடி பண்ணிடுறேன். குடி. சரி குடிச்சுக்கிட்டு இரு, மைனி போய் வேலையை பார்க்குறேன். எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது. இதை பேசாம பாத்ரூம்ல கொட்டிட்டா என்ன? சரி எம்பிட்டு பேர் வெளியில குடிக்கிறதுக்கு ஒரு பால் கூட தண்ணி கூட இல்லாம கஷ்டப்படுறாங்க. என்ன வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது கீழே கொட்டுறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. சாப்பிடுற பண்டம் என்னாலையும் குடிக்க முடியல. நான் என்ன செய்வேன்?
அம்மா, ஏ பாப்பா பாப்பா கத்தாத கத்தாத, நான் தான் நான் தான்.
ஏம்மா நீங்க தானா?
ஆமா, எதுக்கு அழுதுட்டு இருக்க?
இந்த பாலை குடிக்க சொன்னாங்க,
ஹை, பாதாம் பால். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா பாப்பா? கொடுத்தாங்கன்னா வாங்கி குடிக்க வேண்டியதுதானே, இதுக்கெல்லாமா அழுவாங்க?
இப்பதான் குடிச்சேன், அதுக்குள்ள மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது.
அப்படின்னா நான் குடிச்சுக்கிட்டா எனக்கு வேணா தாரியா?
ஆ இந்தாங்க குடிங்க. என்ன?
இல்ல, நானும் இப்பதான் வீட்டுல சமோசாவும் டீயும் சாப்பிட்டு வந்தேன். எங்க அக்கா கொடுத்தா. என்னாலையும் இவ்வளவு முழுசா குடிச்சுக்கிட முடியாது. ஆளுக்கு பாதியா குடிப்போமா?
என்னால குடிக்க முடியலன்னு தான் அழுதுகிட்டு இருந்தேன். கீழே ஊத்தலான்னு பார்த்தேன். நீங்க தானே சொன்னீங்க சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு, அதான்.
ஆ கரெக்டு தான், ஆளுக்கு பாதியா குடிச்சுக்கலாமே. என்னாலையும் முழுசா குடிக்க முடியாது. இல்லைன்னா கவர் ஏதாவது இருந்தா கூட நான் ஊத்தி கொண்டு போய் வீட்டுல போய் குடிச்சுக்கிறேன். இல்ல அதுவும் சரிப்பட்டு வராது. ஏது என்னன்னு எங்க வீட்டுல கேட்பாங்க. ஆமா, இது என்ன நீ இப்படி இருக்க?
ஐயோ
என்னது? ஐயோ, என்னது புக்கை தூக்கி அங்க வைக்கிற?
எனக்கு மெகந்தி போட்டு விட்டாங்க, அதனால இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டேன்.
ஓ, நான் உன் ட்ரெஸ் சொன்னேன்னு நினைச்சியா? அம்மா என்னத்த மூடுன?
ஒன்றும் இல்லை.
என்னத்த மூடுன? எங்க புக்கை எடு.
மாட்டேன்.
ஏ எடு பாப்பா.
ஐயோ
இங்க என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்ல. அப்புறம் எதுக்கு மூடுன? எதுக்கு மூடுன? அங்க என்ன இருக்கு?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் எதுக்கு மூடுன?
அது அரைங்கரையும் உக்காந்துருக்கேனா, அதனால தான்.
ஓஹோ, நீ அப்படி சொல்றியா? பயப்படாத பயப்படாத, நான் அப்படிலாம் ஒன்னு எதுவும் பண்ணிட மாட்டேன். எங்க வீட்லயும் எனக்கு அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்க. நானு சரி நீ புத்தகத்தை கொண்டு மூடுனதும் அங்க என்னமோ இருக்காக்குன்னு நினைச்சு பார்த்துட்டேன்.
ம்
ஆமா, நீ சொன்ன மாதிரியே நீ நைட்டி போட்டிருந்தாலும் இப்படித்தான் இவ்வளோ நகை போட்டிருப்பியா? பாவம் தான் இல்ல நீ.
ம் ஆமாம் பார்த்தீங்களா,
சரி, நீ இந்த ரூமுக்குள்ள வந்ததும் கதவு பூட்டிட்டு கழட்டி வச்சுட்டு இருந்தா யார் கேட்க போறா உன்ன?
அதான் அன்னைக்கே சொன்னேன்ல, எல்லா நகையும் சேர்த்து மொத்தமாக ஒரு ஊக்கு குத்தி ட்ரெஸ்ஸோட குத்தி விட்டுருவாங்கன்னு.
ஓ ஆமா ஆமா இல்ல.
சரி, நீங்கள் என்ன இந்நேரத்துல வந்துட்டீங்க? நான் நைட்டு நடிச்சாமத்துல வருவீங்கன்னு நினச்சேன்.
நைட்டு நடுச்சாமத்துலையா? எட்டு மணிக்கு மேல எங்க வீட்டுக்குள்ள நானே போக முடியாது, கதவு பூட்டிடுவாங்க.
ஆ
ஆமா, எட்டு மணிக்கு மேல என்ன வீட்டை விட்டு எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க. எங்கேயாவது போயிருந்தாலும் எட்டு மணிக்குள்ள நான் வீட்டுக்கு வந்துடணும்.
அப்படியா? நீங்கள் ஆம்பளை பிள்ளை தானே?
ஆம்பளை பிள்ளை தான் இருந்தாலும் ஆமா, எங்க வீட்டுல அப்படித்தான். படிக்கிற பையன் எட்டு மணிக்கு மேல ஊரை சுத்தக்கூடாதுன்னு எங்க வீட்டுல ஸ்ட்ரிக்ட் ஆர்டர்.
அப்படியா? நீங்களும் பாவம்தான்.
இல்ல இல்ல அப்படி இல்ல, எங்க அண்ணன் வேலை விஷயமா அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருப்பாரு, திடீர்னு போக வேண்டி வரும். அப்போ வீட்டுல எங்க அக்கா தனியா இருப்பாள்ல, அதனாலதான் நான் எங்க போனாலும் எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும். எங்க அக்காவுக்கு துணையா இருக்கணும்.
அப்படியா? அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க தான்.
ஆ நல்லவங்க தான், நல்லவங்க தான், நல்லவங்க தான். சரி, நான் உன்னை கதவை திறந்து வைக்க சொன்னேன்ல, நீ பாட்டுக்கு மூடி வச்சிருக்க பாரு. நான் ஜன்னல் வழியா குதிக்க வேண்டியதா இருக்கு.
மறந்துட்டேன், அழுதுகிட்டே இருந்ததுல மறந்துட்டேன்.
நல்லா மறந்த. சரி, அந்த ரூம் சாவி எடுத்து வச்சியா?
அது எப்போ வேணாலும் போய் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பாலை குடிச்சிட்டு ரெடி ஆகுங்க, நம்ம போய் எடுத்துட்டு வந்துருவோம். பொண்ணு பார்க்க வர்ற மாதிரியே உட்காந்துருக்க, மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே உட்காந்துரு. இப்படி எல்லாம் இருந்தேன்னா வர்ற மாப்பிள்ளை உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. ஆ போனா போறாரு, என் மூஞ்சி இப்படித்தான் இருக்கும். சொல்றத கேளு, அடம் பிடிச்சுக்கிட்டே இருக்காத, கொஞ்சம் சிரிச்சு வச்சு இரு. ஆ பொண்ணு ரெடி ஆயிடுச்சு போல. வாக்கா வா. என்ன ஜான்சி ராணி பொண்ணு பார்க்க வர்றாங்க போல. வாங்க நாச்சியாரக்கா.
உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரப்போறாருன்னு நான் பார்க்கத்தானே போறேன், அதுக்கு தான் சீக்கிரமா வந்துட்டேன். ஏக்கா ஸ்வீட்டு காரம் ரெண்டும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பாலை காய்ச்சி வச்சிருக்கேன், வந்ததும் காப்பி கலந்துக்கிட்டா போதும்ல? ஆ போதும் போதும். அம்மா என்ன ஸ்வீட்டு? அது இந்த இவர் என்னமோ மில்க் ஸ்வீட் வாங்கி வச்சிருக்காரு. நான் இன்னும் ஓப்பன் பண்ணி எல்லாம் பார்க்கல, தனித்தனியா எடுத்து பிளேட்ல அடுக்கி வச்சிரட்டுமா? அதெல்லாம் மாப்பிள்ளை வர விட்டு பாத்துக்கலாம். முதல்ல உன் நாத்தனாரை ரெடி பண்ணி வை, அதுதான் ரொம்ப முக்கியம். அவளந்தா பட்டுச்சலையை கட்ட சொல்லி தலை நிறைய பூவை வச்சு சங்கிலியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்டாச்சுல்ல. ஆள் நல்லா அழகா அம்சமா இருக்கா பத்தியா அன்னைக்கு? என் நாத்தனார் எப்பவுமே அழகுதான்க்கா. என்ன வாயும் கையும் தான் கொஞ்சம் நீளம், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டான்னா நல்ல பொண்ணா இருப்பா. அதுதானே குறைய மாட்டேங்குது. அதெல்லாம் இங்கேதான் இன்னைக்கு வரப்போற மாப்பிள்ளை அப்படியாப்பட்ட மாப்பிள்ளை, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுவாரு. அப்படியா? என்னைய பார்க்க வந்துட்டு நீங்களா பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை வந்ததும் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு எங்க அக்கா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். மாப்பிள்ளை வந்ததும் பார்க்கணும். அப்புறம் நாங்கெல்லாம் கண்ணை மூடிக்கிடுவோம்னு நினைச்சேன், பார்க்கத்தான் போறோம். ஏமா தாய் அங்காள பரமேஸ்வரி, கொஞ்சம் சிரிச்ச முகமாத்தான் இரேன். நீங்க பண்றதை நீங்க பேசுற பேச்சையும் பார்த்தா எனக்கு சிரிப்பே வர மாட்டேங்குது. சரி, உன் ஃப்ரெண்டு பிள்ளைகளெல்லாம் எங்க காணும்? ஐஸ் அப்பவே ஸ்கூலை விட்டு வந்துட்டாளே. வளர்மதின்னா கடையில இருப்பா, சரி வர்றதுக்கு லேட் ஆகும். ஐஸ் வந்திருப்பாள்ல, அவளை கூட்டிட்டு வந்து துணைக்கு நிக்க வைக்க வேண்டியதானே? எதுக்கு வர்ற மாப்பிள்ளை இவ்வளவு வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கா? அப்படியெல்லாம் சொல்லாதத்தா, உன் நாத்தனார் அழகுக்கு அப்படியே கொத்திக்கிட்டு போயிடுவான் மாப்பிள்ளைக்காரன். அப்படித்தான் நடக்கணும்னு நாங்களும் நினைக்கிறோம். எங்க நடக்குது? மாப்பிள்ளைக்காரன் ரெடியா இருந்தாலும் இவ ரெடியா இருக்க மாட்டேங்கிறாளே. என்னமாவது ஏடா கூடமா கேள்வியை காட்டு வர்றவங்களையெல்லாம் ஓட ஓட விரட்டிடுறா. பேசாம பசைய காய்ச்சி வாயில ஊத்தி வாயை ஒட்ட வைக்காம போச்சு இன்னைக்கு. ரொம்ப பேசாதீங்க மைனி. எங்க அண்ணன் உங்களை பொண்ணு பார்க்க வரும்போது நீங்க என்னெல்லாம் பேசுனீங்கன்னு எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. நான் என்ன பேசினேன்? எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்கு வந்ததும் வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் என் கையில கொடுத்துடணும்னு கட்டன் ரைட்டா பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கே பேசி வாங்குனீங்கல்ல பொறுப்பை. இன்ன வரைக்கும் வாங்கின பொறுப்பை கட்டி காப்பாத்துறேன்ல. அப்படி நீங்க காப்பாத்துனீங்கன்னா எங்க அண்ணன் எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என்கிட்ட கடன் கேட்கறான்? இதான் இதான் இந்த பேச்சு தான். வாயை கொஞ்சம் குறை என்ன? நான் உண்மையை தானே சொல்றேன். நாச்சியாரக்கா நீங்களே சொல்லுங்க. ஏம்மா உங்க குடும்ப விஷயமெல்லாம் எனக்கு எதுக்கு? அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துருவீங்க. எனக்கா தனியா இருக்கும்போது அம்புட்டு பேச்சு பேசுவீங்க, இங்க எல்லாரும் கூட இருக்கும்போது மட்டும் அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிப்பீங்க. பாத்தியாக்கா உன்னையவே என்ன பேச்சு பேசுறான்னு? அப்ப நான்லாம் பாரு எவ்வளவு பாவம்னு என்னையெல்லாம் எப்படி கொடுமைப்படுத்துவா தெரியுமா இவ? விடு விடு, கரெக்டா தானே கேக்குறா. நீ இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கான்னு பாரு. பொண்ணு பார்க்க வரும்போது யாராவது இப்படி உட்காந்துருப்பாங்களா? நான் என்ன சொன்னேன்? நான் சிம்பிளா ஒரு சுடிதாரை போட்டுட்டு எப்பவும் போல இருக்கேன்னு தான் சொன்னேன். நீங்க கேட்டீங்களாக்கும்? இப்படி பட்டு சேலையை கட்டி தலை நிறைய பூ வச்சுட்டு இவ்வளவு நகையை போட்டுட்டு வந்தா தான் பொண்ணு பார்க்க வர்றவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்குமோ? நான் என்ன வீட்டுல எப்பவும் இப்படியே தான் இருக்க போறேன்? எப்பவும் சிம்பிளா ஒரு சுடிதாரு இல்லைன்னா சிம்பிளா ஒரு சேலையை கட்டிட்டு தான் இருக்க போறேன் கல்யாணத்துக்கு அப்புறம். அப்ப அப்படியே தானே என்னைய பார்க்கணும். இந்த மாதிரி கருத்து பேசுற வேலையெல்லாம் எஃப்எம் ஸ்டேஷன்ல உன் ஷோவோட நிறுத்திக்கோ. நீ தான் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இரே மலரு.
மாப்பிள்ள வந்தாச்சு.
எவ்வளவு நாச்சியாரு மாப்பிள்ள வந்துட்டாரு. மாப்பிள்ள யாருன்னு தெரியுமா? வாங்க அல்லியக்கா, உங்களை தான் காணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா மாப்பிள்ள யாரு? இங்க வா, உன் காரை கொண்டா. சொல்லுங்க சொல்லுங்க.